ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பென்ற வடிவு கொண்டு இவ் அகிலமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற அரும் சித்தனாய் அவதரித்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அஷ்டகாளிகள் யாவரும் உம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் எழுந்தருளினோம். இவ்வாதித்தன் எழுகின்ற இப்பகல் வேளைதனில் பிரம்ம முகூர்த்தமதில் பிரம்மமாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த வந்தமர்ந்தோம். ஆதி இறைநூல் கொண்டு அற்புத சபை அமைத்து அச்சபையிலிருந்து அரும்பணிதனை மேற்கொண்டு யுகமாற்ற பணியாய் அதனை மேற்கொண்டு வருகின்ற மாந்தர்கள் யாவரையும் நல்வழிப்படுத்தி நல் மாந்தனாய் நல் மனிதர்களாய் இப்பூலோகமதில் புண்ணிய புருஷர்களாய் நடமிடச் செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் சபையாய் அது அமரர் சபையாய் கொண்டு உம்மை கொள்வோர்கள் யாவரையும் அச்சபைதனில் ஆசனமிட்டு அமர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. கரமதில் செங்கோலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அதனை பகிர்ந்து பகிர்கின்ற வேலையது எது? தம்மை காலியாக தம்மை வெறுமையாக ஒருவன் கொண்டு வருகின்ற வேலைதனில் அவனுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பொறுமையாக கொடுத்து அதனை வைத்து இப்பூலோகமதில் இருக்கின்ற கலிதனை அளிக்கின்ற அரும்பணிதனை மேற்கொண்ட சித்தனே நீர்வாழி. ஆதி சித்தனாய் ஆதியிலிருந்து இருக்கின்ற சிவத்தின் புண்ணியத்தையெல்லாம் கொண்ட புண்ணிய சித்தனாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தம்மை நாடுவோர்கள் உம்மை நாடுவோர்கள் மெய்யாய் உம்மை நாடுவோர்கள் யாவரும் தமக்குள் வைத்திருக்கின்ற அகங்கார நிலைதனை அகற்றிய பின்பு அவர்களுக்கு அமிர்தமாய் உயர் ஞானமதை கொடுத்து உயர் சபைதனில் அவர்களை அமர வைத்து உலகாளும் ஆற்றல்தனை அவருக்கு கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதிலிருக்கின்ற கலிதனை மாற்றும் அரும்பணிதனை மேற்கொண்டு யுகமாற்ற பணிதனை மேற்கொண்டு நல்யுகமாய் இக்கலியுகமதை மாற்றி இவ்வரை எவ்யுகமும் காணா அற்புதமதை நிகழ்த்துகின்ற அற்புத சித்தனே நீர் வாழி. உம்மை நாடுவோர்களின் சாபத்தையும் வரமாய் மாற்றுகின்ற அரும் சபை கொண்ட ஆசானே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஒருவரின் சாபத்தையே வரமாக கொடுக்கின்ற ஆற்றல் பெற்ற சித்தனாய் இருக்கின்ற உம்மை நாடுவோர் யாவருக்கும் அவரவர்களுக்குள் இருக்கின்ற கர்ம வினைகள் யாவற்றையும் விலக்கி அவர்களுக்கு அவ்வினையினால் எவ்வாழ்க்கை முறையது அமைய வேண்டுமோ அம்முறைதனையும் அகற்றி உயர் வாழ்வுதனை வாழ அவர்கள் உம்மை உண்மையாக பற்றுகின்ற வேளைதனில் அவர்கள் வேண்டிய வாழ்வை விட உயர் வாழ்வுதனை அவர்களுக்கு வேண்டா நிலையில் வரமாக கொடுத்து வாழ வைக்கின்ற சிவமகா வாழை சித்தனே, வரமருளும் சித்தனே, வரமாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று அஷ்டகாளிகள் யாவரும் உம்மை அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். கருணையின் வடிவாய் இக்கலியுகமதில் அனைத்து உயிர்களின் மீதும் கருணைதனை காட்டி கலியுகமதை நல்யுகமாய் மாற்றி அமைத்து கொண்டிருக்கின்ற சித்தனே, நல்யுகமதை நிலைநாட்ட போகின்ற சித்தனே, நிலைநாட்டி அமர்ந்த சித்தனே நீர் வாழி. நிகரில்லா நாடியது இதுவரை எவருக்கும் கிடைக்கா நாடி ஆதிகைலாய சிவசூட்சம நாடிதனை தன் நாடிக்குள் ஏற்று வாழும் குருவாய் இவ்வையகமதில் அமர்ந்து தம்மை நாடுவோர் யாவரையும் வளமிக்க வாழ்வுதனை வாழ வைக்க நாடி வழி நடக்க செய்கின்ற சித்தனே, உம்மை நாடுவோர்கள் உம்மை நாடி உம் நாடிதனை நாடி அதிலிருக்கும் உபதேசம் அதை பெற்று அதன் வழி நடக்கின்ற வேளைதனில் அவர் வாழ்வுதனை நல்வாழ்வாய் அவர்களுக்கு வேண்டிய நிலைதனை அவர் வேண்டா நிலைதனில் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி.
ஒவ்வொருவனும் அமரத்துவத்தை எண்ணி தவமிருக்கின்ற வேளைதனில் இத்தரணிதனில் இருக்கின்ற கலிதனை மாற்ற உம்மை அர்ப்பணித்து வாருங்கள், அமர பதவிதனை யாம் தருகின்றோம் என்று அமர்ந்த அமரத் தலைவனே, அமரர் சபை ஆசானே நீர் வாழி. தம்முள் இருக்கின்ற அகங்காரமதை ஒருவன் அகற்றிய பின்பு அவனை அகற்றுவதற்கு அவ்வறிவுரைகளை வழங்கிய நிலைதனில் அதனை ஏற்று ஒருவன் அதனை ஏற்று நல்வழிதனில் நடந்து அகங்காரமதை ஒவ்வொருவனும் அகற்றுகின்ற வேளைதனில் அவர்களுக்கு அலங்காரமதை சூடி அமரர் சபையில் அமர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு தமக்கென்றல்லாது இவ்வையகமது செழித்தோங்க வேண்டும், வையகத்தில் இருக்கின்ற பிற மாந்தர்கள் கலிதனிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உயர் எண்ணத்தோடு சபையமைத்து அச்சபையின் மூலம் இவ்யுகமதை மாற்றி நல்யுகமாய் அதனை மாற்றி அமைத்து வழி நடத்துகின்ற மும்மூர்த்தியின் வடிவாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே உம்மை அஷ்டகாளிகள் யாவரும் இக்காலை வேளைதனில் வாழ்த்தி அகமகிழ்வோடு அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.